Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சோஷியல் சயின்ஸ் ஸ்டடி மெட்டீரியல் பார்க்கலாம். இந்திய நிலவியல் கள ஆய்வு நிறுவனத்தினுடைய தலைமையிடம் எங்கு அமைந்துள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொல்கத்தா. மேம்பாடு ஒழுங்குமுறை சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு என்ன? answer வந்து 1957. இந்தியாவில் இருக்க மேக்னடைட் படிவுகளில் எந்த மாநிலம் 72% பங்கினை கொண்டுள்ளது? answer வந்து கர்நாடகா. இந்திய சுரங்க பணியகம் எங்கு அமைந்துள்ளது? answer வந்து நாக்பூர். இரும்பு தாது புவியினுடைய மேலோட்டில் அதிகம் பரவி காணப்படுகிறது. நாட்டினுடைய மொத்த இரும்பு தாது உற்பத்தியில் முதன்மை உற்பத்தியாளராக திகழும் மாநிலம் எது? answer வந்து ஜார்க்கண்ட். மேக்னடைட் answer வந்து 72.4%. ஹேமடைட் answer வந்து 69.9%. கோதைட் answer வந்து 62.9%. லாமனைட் 55%. சிடரைட் answer வந்து 48.2%. ஒரு டன் இரும்பு எஃகு உற்பத்தி செய்வதற்கு எத்தனை கிலோ மாங்கனீசு தேவைப்படுகிறது? answer வந்து 10 கிலோ. இந்திய மாங்கனீசு தாது நிறுவனம் எத்தனை சதவீத மாங்கனீஸை உற்பத்தி செய்கிறது? answer வந்து 50%. வரலாற்றுக்கு முந்தைய காலத்திலேயே மனிதனால் கண்டுபிடிக்கப்பட்ட முதல் உலோகம் எது? answer வந்து தாமிரம். இந்தியாவில் தாமிர படிவு அதிகமுள்ள மாநிலம் எது? answer வந்து ராஜஸ்தான். அலுமினியம் டேஷ் தாதுவிலிருந்து பெறப்படுகிறது. answer வந்து பாக்சைட். நல்கோ என்று அழைக்கப்படும் தேசிய அலுமினிய நிறுவனம் தொடங்கப்பட்ட ஆண்டு எது? answer வந்து 1981. பண்டைய காலத்தில் ஆயுர்வேத மருத்துவத்தில் பயன்படுத்தப்பட்ட அலோக கனிமம் எது? answer வந்து மைக்கா. சுண்ணாம்பு கல்லினுடைய முக்கிய உற்பத்தியாளராக திகழும் மாநிலம் எது? answer வந்து ஆந்திர பிரதேசம். டேஷ் என்பது கால்சியம் சல்பேட்டினுடைய நீர்ம கனிமமாகும். answer வந்து ஜிப்சம். சரியான கூற்றை காண்க. நிலக்கரி கருப்பு தங்கம் என அழைக்கப்படுகிறது. இந்திய நிலக்கரி நிறுவனத்தினுடைய தலைமையகம் கொல்கத்தாவில் அமைந்துள்ளது. ஜார்க்கண்ட் மாநிலம் இந்தியாவில் அதிக நிலக்கரியை உற்பத்தி செய்கிறது. answer வந்து அனைத்தும் சரி. பெட்ரோலியம் என்ற சொல் எந்த மொழி சொல்லிலிருந்து பெறப்பட்டது? answer வந்து லத்தீன். இயற்கை எரிவாயுவின் பெரும் பகுதி டேஷ் வாயுவால் ஆனது. answer வந்து மீத்தேன். கீழ்கண்டவற்றுள் மேற்கு கடற்கரைக்கு அருகிலுள்ள எண்ணெய் வயல் எது அப்படின்னு பார்த்தோன்னா மேற்கண்ட அனைத்தும். தேசிய அனல் மின் நிறுவனம் தொடங்கப்பட்ட ஆண்டு என்ன? answer வந்து 1975. தேசிய அனல் மின் நிறுவனத்தின் கீழ் எத்தனை நிலக்கரிசார் அனல் மின் திட்டங்கள் செயல்படுகின்றன? answer வந்து 13. கீழ்கண்ட எந்த தாதுவிலிருந்து அணுசக்தி பெறப்படுகிறது? ஏ மற்றும் பி. இந்தியாவினுடைய முதல் அணுமின் நிலையம் நிறுவப்பட்ட ஆண்டு 1969. இந்தியாவின் முதல் அணுமின் நிலையம் எங்கு நிறுவப்பட்டது? answer வந்து தாராப்பூர். கீழ்கண்டவற்றுள் தவறானது எது? answer வந்து இந்திய அணு மின் சக்தி நிறுவனத்தின் தலைமையகம் கொல்கத்தாவில் அமைந்துள்ளது. இந்திய சூரிய சக்தி நிறுவனத்தினுடைய தலைமையகம் எங்கு அமைந்துள்ளது? answer வந்து புதுடெல்லி. இந்தியாவிலேயே அதிக அளவு காற்றாலைகளை கொண்டுள்ள மாநிலமாக விளங்குவது எது? answer வந்து தமிழ்நாடு. உலக அளவில் அதிக காற்றாலை திறன் கொண்ட நாடுகளில் இந்தியா எத்தனையாவது இடத்தில் உள்ளது? answer வந்து 4. சென்னையில் இருக்க தேசிய காற்றாற்றல் நிறுவனம் நிறுவப்பட்ட ஆண்டு என்ன? answer வந்து 1998. ஓத சக்தி உற்பத்திக்கு மிக உகந்த இடமாக உள்ளது எது? answer வந்து காம்பே வளைகுடா. இந்தியாவில் மூலப்பொருட்களின் ஆதாரங்களின் அடிப்படையில் தொழிலகங்களை எத்தனையாக வகைப்படுத்தலாம்? answer வந்து 3. கீழ்கண்டவற்றுள் சரியான கூற்று எது? answer வந்து 2, 3, 4 மட்டும் சரி. அதாவது இந்தியா வந்து 16 GW உயிரி எரிசக்தி உற்பத்தி திறனை வந்து கொண்டிருக்கு. இந்தியாவினுடைய முதல் பருத்தி நெசவாலை போர் கிளாஸ்டர் அப்படின்ற இடத்துல தொடங்கப்பட்டுச்சு. இந்தியா பருத்தி நெசவாலைகள் துறையில் உலகினுடைய இரண்டாவது இடத்துல இருக்குது. நெக்ஸ்ட் வந்து இந்தியா பருத்தி உற்பத்தியில் உலகின் எத்தனையாவது பெரிய நாடாகும்? answer வந்து 3. இந்தியாவினுடைய மான்செஸ்டர் என அழைக்கப்படுவது மும்பை. தென்னிந்தியாவினுடைய மான்செஸ்டர் என்று அழைக்கப்படுவது கோயம்புத்தூர். தங்க இழை பயிர் என அழைக்கப்படுவது எது? answer வந்து சணல். உலகின் மொத்த சணல் பொருட்கள் உற்பத்தியில் இந்தியா எத்தனை சதவீத பங்களிப்பை கொண்டுள்ளது? answer வந்து 35%. இந்தியாவினுடைய முதல் சணல் ஆலை எங்கு தொடங்கப்பட்டது? ரிஷ்ரா, அதாவது கொல்கத்தா. சணல் உற்பத்தியில் முதலிடத்தில் உள்ள நாடு எது? answer வந்து இந்தியா. நெக்ஸ்ட்டு பொறுத்துக்க பார்க்கலாம். தேசிய சணல் வாரியம். answer வந்து கொல்கத்தா. ரெண்டாவது மத்திய பட்டு ஆராய்ச்சி தொழில்நுட்ப நிறுவனம். answer வந்து பெங்களூரு. இந்திய கைத்தறி வளர்ச்சி ஆணையர் அலுவலகம். answer வந்து உத்யோக் பவன், அதாவது புதுடில்லி. விஜயநகர் எஃகு ஆலை. answer வந்து டோர்னகல், கர்நாடகா. சணல் பொருட்கள் உற்பத்தியில் முதலிடத்தில் உள்ள நாடு எது? answer வந்து வங்கதேசம். மத்திய பட்டு ஆராய்ச்சி தொழில்நுட்ப நிறுவனம் தொடங்கப்பட்ட ஆண்டு பார்த்திங்கன்னா 1983. கச்சா பட்டு உற்பத்தியில் இந்தியா எத்தனையாவது இடத்துல இருக்குது? answer வந்து 2. இந்தியாவில் பட்டு உற்பத்தியில் முதன்மை மாநிலமாக உள்ளது எது? answer வந்து கர்நாடகா. இந்தியாவினுடைய மொத்த சர்க்கரை உற்பத்தியில் உத்தரப்பிரதேசம் எத்தனை சதவீதத்தை கொண்டு உள்ளது, முதலிடம் வகிக்கிறது அப்படின்னா 50%. இந்தியாவினுடைய முதல் காகித தொழிற்சாலை 1812ஆம் ஆண்டு எங்கு அமைக்கப்பட்டது? answer வந்து செராம்பூர், மேற்கு வங்கம். இந்தியாவில் ராயல் பெங்கால் காகித தொழிற்சாலை நிறுவப்பட்ட இடம் வந்து பாலிகஞ்ச். இந்தியாவில் காகித உற்பத்தி செய்யும் முக்கிய மாநிலம் எது? answer வந்து மேற்கு வங்காளம். சாக்ஷி என்று அழைக்கப்பட்ட நகரம் எது? answer வந்து ஜாம்ஷெட்பூர். டாடா இரும்பு எஃகு தொழிற்சாலை தொடங்கப்பட்ட ஆண்டு 1907. கீழ்கண்டவற்றுள் சரியானது எது? இரும்பு எஃகு மற்றும் உற்பத்தி தொழிற்சாலை முதன் முதல்ல போர்டோ நாவோவில் அமைக்கப்பட்டது. இந்தியாவினுடைய முதல் வாகன தொழிலகம் பிரீமியர் வாகன நிறுவனம் என்ற பெயரில் தொடங்கப்பட்டது. தேசிய செய்திகள் மற்றும் காகித ஆலைகள் நேப்பா நகர் என்னும் இடத்தில் அமைந்துள்ளது. answer வந்து அனைத்தும் சரி. வாகன உற்பத்தியில் இந்தியா எத்தனையாவது பெரிய நாடாக விளங்குகிறது? answer வந்து 7. ஆசியாவின் டெட்ராய்டு என்று அழைக்கப்படுவது எது? answer வந்து சென்னை. இந்தியாவில் உற்பத்தி செய்யும் திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு வந்து answer வந்து 2004. இந்தியாவின் மின்னியல் தலைநகரம் என்று அழைக்கப்படும் நகரம் பார்த்திங்கன்னா பெங்களூரு. இந்தியாவின் முதல் மென்பொருள் தொழிலகம் எது? Tata consultancy services. இந்தியாவின் முதல் மென்பொருள் தொழிலகம் தொடங்கப்பட்ட ஆண்டு பார்த்திங்கன்னா 1970. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.